சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 18,000 காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பிற்காக சென்னை முழுவதும் பலத்த பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு அருண் IPS அவர்கள் உத்தரவின் பேரில் பொதுமக்கள் பாதுகாப்புக்காகவும் நலனுக்காகவும் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தி வருவதாகவும், இதன் தொடர்ச்சியாக வருகிற 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் புத்தாடைகள் மற்றும் பொருட்கள் வாங்குவதற்கு வெளியூர்கள் செல்வதற்கும் முக்கிய இடங்களில் அதிக அளவில் கூடுவதால் பொதுமக்கள் நலனை கருத்தில் கொண்டு சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பல்வேறு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் பெருநகர காவல்துறை சார்பிலிருந்து அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கிறது. சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு அருண் IPS அவர்களின் உத்தரவின் பேரில் பொதுமக்கள் புத்தாடை மற்றும் பொருட்கள் வாங்குவதற்காக சென்னையில் அதிகமாக கூடும் இடங்களான தியாகராய நகர், புரசைவாக்கம் மற்றும் NSC Bose road ஆகிய இடங்களில் கூட்ட நெரிசலில் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், குற்ற செயல்கள் நடைபெறுவதை தடுக்கும் வகையிலும், கூட்ட நெரிசலில் காணாமல் போனவர்களை உடனுக்குடன் கண்டுபிடித்து தரும் வகையிலும் சிறப்பு கட்டுப்பாட்டு அறைகள் பெருநகர சென்னை காவல்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக தியாகராய நகர், பாண்டி பஜார், புரசைவாக்கம், மயிலாப்பூர், பூக்கடை, வண்ணாரப்பேட்டை, கோயம்பேடு ஆகிய பகுதிகளில் காவல்துறை சார்பில் பல்வேறு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்புக்காக கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துதல், குற்ற தடுப்பு முறைகள், போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் வாகனங்களை ஒழுங்குபடுத்துதல் போன்ற பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வருவதாகவும், குறிப்பாக சென்னையில் பொதுமக்கள் அதிக அளவு கூடும் இடங்களில் சட்டம் ஒழுங்கு, குற்றப்பிரிவு, போக்குவரத்து, ஆயுதப்படை, தமிழ்நாடு சிறப்பு காவல் படை மற்றும் ஊர்காவல் படை வீரர்கள் என சுமார் 18,000 காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் கொண்ட குழுவானது மேற்கூறிய 3 பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் கூடுதல் கவனங்களுடன் பாதுகாப்பு பணியில் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் பெருநகர் சென்னை காவல்துறை சார்பிலிருந்து அறிக்கையில் கூறியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து புத்தாடைகள் மற்றும் பட்டாசு பொருட்கள் வாங்குவதற்கு அதிக அளவில் கூடும் இடங்களான தியாகராய நகர், வண்ணாரப்பேட்டை, புரசைவாக்கம், பூக்கடை, சென்னை பெருநகர பல பகுதிகளில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இந்த பகுதிகள் எல்லாம் வாட்ச் டவர், அதாவது தற்காலிக கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக மொத்தம் 16 இந்த வாட்ச் டவர்ஸ் அமைக்கப்பட்டிருப்பதாகவும், ஸ்ரீநகரில் 8 வாட்ச் டவர்ஸும், வண்ணாரப்பேட்டையில் 2 வாட்ச் டவர்ஸும், அதே போல கீழ்ப்பாக்கத்தில் 4ம், பூக்கடையில் 2ம், மேற்கூறிய பல்வேறு இடங்களில் 4ம், ஏறத்தாழ மொத்தம் 16 இடங்களில் இந்த வாட்ச் டவர்ஸ் அமைக்கப்பட்டு காவல் ஆளுநர்கள் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்பட்டும் நேரடியாகவும் பைனாகுலர் மூலமாகவும் குற்றச் செயல்கள் நடவாமல் இருப்பதற்காகவும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தியாகராய நகர், வண்ணாரப்பேட்டை, புரசவாக்கம் போன்ற பூக்கடை போன்ற பகுதிகளில் மொத்தம் 4 தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறைகள் மற்றும் தற்காலிக உதவி மையங்கள் அமைத்து CCTV கேமராக்கள் பதிவுகளை வைத்தும் போலீசார் கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குற்றவாளிகள் நடமாட்டம் என்பது கண்காணித்தும் கூட்டத்தில் காணாமல் போகும் சிறுவர்கள், சிறுமியர்கள் உரியவர்களிடம் ஒப்படைக்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
மேலும் டி நகர் மற்றும் வண்ணாரப்பேட்டை பகுதியில் கூடுதலாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தி அதன் மூலம் நடப்பு நிகழ்வுகளை கண்காணித்து குற்றங்கள் நிகழாமல் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சென்னை காவல்துறை சார்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. மேலும் தியாகராய நகர், வண்ணாரப்பேட்டை, புரசவாக்கம், பூக்கடை உள்ளிட்ட இந்த பகுதிகள் எல்லாம் LED திரையின் மூலம் பாதுகாப்பு வாசகங்கள், குற்றத்தடுப்பு முன்னெச்சரிக்கைகள் ஒலிபெருக்கி மூலம் போலீசார் அறிவுறுத்தி வருவதாகவும் கூறியுள்ளனர். மேற்கூறிய 4 இடங்களிலுமே பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் மூலம், அதாவது ஆளுநர் ஒலிபெருக்கிகள் மூலம் திருட்டு சம்பவங்கள் நிகழாமல் தடுக்கும் அறிவுரைகள் மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் அறிவித்துக் கொண்டும் செல்போன், பணம், தங்க நகைகள் மற்றும் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளும் வழிமுறைகள் குறித்தும் அறிவுறுத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறை சார்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. மேலும் டி நகர் பகுதியில் மாத்திரமே 4 ட்ரோன் கேமராக்கள் பறக்கவிடப்பட்டிருப்பதாகவும் இந்த கூட்ட நெரிசலில் உள்ள பகுதிகளில் கண்காணித்த குற்ற நிகழ்வுகள் நடக்காதவாறு 4 ட்ரோன் கேமராக்களும் பழைய குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக ஃபேஸ் ரெகக்னைசேஷன் சிஸ்டம் FRS என்ற செல்போன் செயலி மூலம், மொபைல் ஆப்பின் மூலம் காவல் ஆளுநர்கள் சுழற்சி முறையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க 18,000 போலீசார் சென்னை முழுவதுமாக பணியமர்த்தப்பட்டிருப்பது.